ஏன்னா நிலால இருந்து ஒளி எதுவும் நம்ம பூமிக்கு வரல. சரி, அமாவாசையும் இல்லாம பௌர்ணமியும் இல்லாம இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப சந்திரன் எப்படி தெரியும்? இப்ப பாத்தீங்கன்னா சூரிய ஒளி சந்திரன்ல பட்டு பூமிக்கு வரும். ஆனா இந்த முழு பகுதியை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இதுல சில பகுதிகளில் சூரிய ஒளி பட்டு தள்ளி போயிடும், சில பகுதிகளில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால இந்த சந்திரன் வந்து பிறை நிலாவாக நமக்கு தெரியும். சந்திரன் வந்து இப்போ பூமியை சுத்தி வருது அப்படின்னு சொன்னோம். சந்திரன் சுத்தி வர பாதை எந்த மாதிரி ஒரு பாதை? சந்திரனும் பூமியை இந்த மாதிரி சுத்தி வருது. ஆனா அப்படி சுத்தி வரும்போது சில சமயம் பூமிக்கு மேலையும் சில சமயம் பூமிக்கு கீழே, அதாவது இந்த மாதிரியும் இருக்கும். ஆனா சில சமயங்கள்ல மட்டும், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை இல்ல இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் நமக்கு ஒரு அரிய நிகழ்வு ஏற்படுது. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சந்திரன் பூமிக்கு மேலையும் இல்லாம பூமிக்கு கீழேயும் இல்லாம கரெக்டா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில வந்து நிக்குது. இந்த சமயத்துல தான் நமக்கு கிரகணங்கள் ஏற்படுது. சரி, கிரகணங்கள்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற நிலை சந்திர கிரகணம் ஏற்படுற நிலை. அதாவது இங்க சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சரியாக இடையில பூமி இருக்குது. இதனால என்ன நடக்குது? சூரிய ஒளி சந்திரன் மேல பட முடியாது. ஏன்னா பூமி வந்து நடுவில் தடுத்துடுச்சு. அதனால கொஞ்ச நேரத்துக்கு சந்திரனை பார்க்க முடியாது. ஆனா கொஞ்சம் பூமி சந்திரன் சுத்திட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த பக்கம் இப்படி வந்துடும். இப்படி வந்துச்சுன்னா இப்போ முழு நிலாவை பார்க்கலாம். அதாவது சந்திர கிரகணம்ங்கிறது ஏன் முக்கியமான நிகழ்வு அப்படின்னா, சந்திர கிரகணத்தன்னைக்கு சந்திரனை பார்க்க முடியாதுங்கிறது முக்கியம் இல்லை. சந்திர கிரகணத்துக்கு கொஞ்சம் முன்னாடியும் கொஞ்சம் பின்னாடியும் முழு நிலா நமக்கு வானத்துல தெரியும். அதாவது சந்திர கிரகணம்ங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு தான் நடக்கும். அதாவது முழுசாக நிலா வந்து நல்ல பௌர்ணமி நிலா தெரிஞ்சிட்டு இருக்கும். திடீர்னு சில மணி நேரங்களுக்கு கொஞ்சம் மறைஞ்சிட்டு திருப்பியும் முழு நிலா வந்துடும். அதனாலதான் இது வந்து மக்களை வியப்புல ஆழ்த்திட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சந்திர கிரகணம். இதே சூரியனுக்கும் பூமிக்கும் சரியாக இடையில இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்படி இருந்துச்சுன்னா பூமியில இருக்கிற சில ஒரு சின்ன பகுதிக்கு சூரிய ஒளி வராம இருந்துடும். அதாவது சந்திரன் வந்து சூரியன்ல இருந்து வர ஒளியை தடுத்து நிறுத்திடும். அதாவது சூரியன் நல்ல வெளிச்சமா வானத்துல தெரிஞ்சிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா இப்படி சந்திரன் வந்து சூரியனை மறைச்சிட்டே இருக்குது. ஒரு சமயத்துல முழுக்க சந்திரன் வந்து சூரியனை மறைச்சிடும். அப்பதான் வந்து அந்த பகுதியில சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்றோம்.
ஒரு நிமிஷம், சூரியனை விட சந்திரன் எவ்வளவு சின்னது? சூரியன்கிறது ரொம்ப பெருசு. அது எப்படி இத்தினூண்டு இருக்கிற சந்திரனால இவ்வளவு பெருசு இருக்கிற சூரியனை வந்து முழுதா மறைக்க முடியும்? அது ஏன் அப்படின்னா, சந்திரன் ரொம்ப சின்னதா இருந்தாலும் நமக்கு பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. அதாவது ஒரு சின்ன சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ உங்க விரலோட தடிமன் எவ்வளவு இருக்கும்? ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சென்டிமீட்டர் இருக்கும். தூரத்துல ஒரு பில்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. பில்டிங் வந்து பல மீட்டர் உயரத்துக்கு இருக்குது. நீங்க இந்த விரலை வந்து கண்ணுக்கு பக்கத்துல இப்படி வச்சுட்டீங்கன்னா, இப்படி இப்படி இந்த மாதிரி கண்ணு பக்கத்துல வச்சுட்டீங்கன்னா முழு பில்டிங்கும் மறையிற அளவுக்கு விரலை கொண்டு வர முடியும். அதுக்காக விரலும் பில்டிங்கோட சைஸும் அதே அளவுன்னு சொல்றோமா? இல்லையே. விரல் கண்ணுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால பெரிய அளவு இருக்கிற பில்டிங்கும் ஈஸியா மறைக்க முடியுது. அதே மாதிரிதான் சந்திரன் பூமிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால பெரிய சைஸ்ல இருக்கிற சூரியனையே வந்து மறைக்க முடியுது. இந்த டயத்துல தான் நம்ம சூரிய கிரகணம்னு சொல்றோம். அதாவது சூரியனே வந்து மறைஞ்சு போயிடுது. ஆனா சூரிய கிரகணம்ங்கிறது வந்து பூமியில சில பகுதிகளில் மட்டும்தான் இருக்கும், ரொம்ப சின்ன பகுதியில தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பூமியில இந்த பகுதியில மட்டும்தான் சூரிய கிரகணம் இருக்கும். மற்ற எல்லா இடங்கள்ல இருந்தும் சூரியனை பார்க்கலாம். அட்லீஸ்ட் முக்கால்வாசி சூரியனாவது பார்க்கலாம். ஒரு சின்ன பகுதியில மட்டும்தான் சூரிய கிரகணம் வந்து முழுமையாக தெரியும். அதாவது சூரியன் முழுமையாக மறையப்பட்டிருக்கும். ஆனா சந்திர கிரகணம் நடக்கும்போது பூமியில இருக்கிற எல்லா பகுதிகளில இருந்தும் சந்திரன் மறையப்பட்டிருக்கு. அதாவது எந்த பகுதியில இருந்து பார்த்தாலும் சந்திரன் தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா பகுதிகளில இருந்தும் சந்திரன் வந்து அதாவது முழு நிலவாக பௌர்ணமியாக தெரியும். அதனாலதான் சந்திர கிரகணம்ங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல எடுத்துட்டீங்கன்னா சந்திர கிரகணம்ங்கிறது வந்து அடிக்கடி வரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொசிஷன் திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கும், எல்லா இடங்கள்லயும் சந்திர கிரகணம் தெரியும். அதனால நமக்கு சந்திர கிரகணம் நிறைய வர மாதிரி தெரியுது. ஆனா சூரிய கிரகணம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரொம்ப ரேரா தான் வரும். அதாவது பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும். ஏன்? ஏன்னா சூரிய கிரகணம்ங்கிறது நிறைய ஏற்படுது. ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு சூரிய கிரகணம் வருதுங்கிறது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அதாவது இப்ப சென்னை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா சென்னைக்கு சூரிய கிரகணம் வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகும். ஆனா அதே சமயத்துல ஒரு வருடத்துக்குள்ளேயே வேற ஏதோ ஒரு நாட்டுல முழு சூரிய கிரகணம் தெரிய வந்துடும். அதனாலதான் நமக்கு சூரிய கிரகணங்கள் ரொம்ப அரிதா இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுது.
ஸோ இந்த குறுந்தகட்டு மூலமாக நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்? பூமி உருண்டையான வடிவம் கொண்டது. பூமியின் எல்லா இடங்களிலும் மனிதர்கள் வாழ்கிறார்கள். புவியீர்ப்பு விசை எல்லாரையும் ஈர்க்குது, அதனால கீழே விழாமல் இருக்காங்க. அப்புறம் பூமி தன்னைத்தானே சுற்றுவதால் இரவும் பகலும் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பூமியின் சுழற்சி அச்சு இருபத்தி மூன்று டிகிரி சாய்வாக உள்ளது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த சாய்வு காரணமாக தான் சில இடங்கள்ல இருபத்தி நாலு மணி நேரமும் பகலாக இருக்கக்கூடும்.
அப்புறம் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த அச்சின் சாய்வு காலங்கள் மாறுவதற்கும் காரணமாக இருக்கு. பூமி சூரியனை சுற்றுவது போல சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது. சூரிய ஒளி சந்திரன்ல பட்டு பூமிக்கு வருது. சந்திரனின் நிலையை பொறுத்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஏற்படுது. சந்திரனின் சுழற்சி சூரிய மற்றும் சந்திர கிரகணங்களையும் ஏற்படுத்துகிறது. இந்த குறுந்தகடு மூலமாக பூமி, சூரியன் மற்றும் சந்திரனை பற்றி நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.